வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நெல்லை வண்ணார்பேட்டை PSS திரையரங்கில் அமரன் திரைப்படம் பார்த்தேன். ரெட் ஜெயண்ட் மூவிஸுக்கு நமது பணம் செல்வதா என்ற தயக்கத்தை என்னிடமிருந்து நீக்கி என்னை வலுக்கட்டாயமாக படத்திற்கு அழைத்து சென்றான் எனது பையன். அருமையான படம். இராணுவத்தினரின் தேசபக்தியை வெளிப்படுத்தி அதை பார்ப்பவர்களிடமும் தொற்றிக்கொள்ளச் செய்யும் திரைப்படம். காஷ்மீர் பயங்கரவாதத்தின் கொடூரங்களை கண்முன்னே விரித்து காட்டும் திரைப்படம். நடுத்தர தமிழக பிராமண குடும்பத்தில் பிறந்த நாயகன் 5ஆம் வகுப்பிலிருந்தே இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றும் லட்சியத்துடன் வளர்பவன் முகுந்த் வரதராஜன். அந்த பாத்திரத்திலே சிவகார்த்திகேயன். கேரள கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறந்து வளர்பவள் கதையின் நாயகி இந்து ரெபேக்கா வர்கீஸ். அந்த வேடத்தில் சாய் பல்லவி. சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் காதல் மலர்கிறது. முகுந்த் வீட்டில் தாயாரின் சின்னஞ்சிறு எதிர்ப்பு தவிர பெரிய எதிர்ப்பின்றி அவர்கள் காதலை ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்துவின் வீட்டிலோ ஏற்கனவே இராணுவத்தில் டாக்டராக பணியாற்றிய அவரது தந்தையார் பட்டாளத்துக்காரனுக்கு பெண்ணை கொடுக்க மாட்டேன் என்று கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இறுதியில் வீடு தேடி வந்து முகுந்து பெண் கேட்க அவருக்கு இசைவு தெரிவிக்கிறார் தந்தை. சிவகார்த்திகேயன் முகுந்தாகவே வாழ்ந்திருக்கிறார். இறுதியில் ஒரு பயங்கரவாதியை கொல்வதில் தனது உயிரை இழக்கும் உன்னத தியாகத்தில் முடியும் அவரது அர்ப்பணிப்பு ஆரம்பம் முதலே அதிரடி காட்டுகிறது. முதலில் ஜெய்ஷே முகமது தீவிரவாத தலைவனை சிவிலியன்களுக்கு நடுவே அவர்களுக்கு இடையூறு தராமல் போட்டு தள்ளும் உத்தி ஆகட்டும், சக இராணுவ வீரன் தெரியாமல் சுட்டுவிடும் குண்டு தன் முதுகில் பாய அந்த இராணுவ வீரனுக்கு பிளாக் மார்க் வந்துவிடக்கூடாது என்பதற்காக இராணுவ மருத்துவமனையில் சேராமல் கேரளாவுக்கு வந்து சிகிச்சை எடுத்துக்கொள்வதிலாகட்டும், தன்னுடன் தன் கீழ் பணியாற்றுபவர்களுக்கு விருதுகள் வழங்க பரிந்துரைப்பதிலாகட்டும் மேஜர் முகுந்த் வரதராஜன் நம் முன் உயர்ந்து நிற்கிறார். இந்திய தமிழராய் நம் நெஞ்சம் விரிகிறது. அதிலும் விடுப்பில் சென்ற காஷ்மீர இஸ்லாமிய வீரன் காஷ்மீர பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்படும் தருவாயில் தனது பெட்டாலியனுடன் சென்று அதிரடியாய் மீட்டு வரும் தருணத்திலும் மருத்துவமனையில் அந்த இராணுவ வீரனின் இஸ்லாமிய தாயார் அவனை காப்பாற்றி கொடுத்ததற்காக கையெடுத்து கும்பிடும் போதும் நமக்கு புல்லரிப்பதும் கண்கள் பணிப்பதும் இயல்பாக நடந்து வருகின்றன. கிளைமாக்ஸில் சிவிலியன்களை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு குடியிருப்புக்கு நடுவே பதுங்கியிருக்கும் பயங்கரவாத தலைவனை சிவிலியன்களை தீங்கின்றி வெளியேற்றிய பின் கொன்று அந்த சண்டையில் தானும் உயிர் தியாகம் செய்யும் போது எவரது கண்களும் கலங்காமல் இருக்காது.
மகாகவி பாரதியின் அச்சமில்லை அச்சமில்லை பாடலை தன் பெண் குழந்தைக்கு சொல்லித்தரும் மேஜர் முகுந்த் அதை செல்வழியாக பெண் குழந்தை சொல்ல அதை இறுதி ஆபரேஷன் போது குழுவினருடன் பாடி செல்லும் காட்சி நம்மை சிலிர்க்க வைக்கிறது. பொருத்தமான பாடல் பொருத்தமான இடத்தில். நடிகை சாய் பல்லவி நடிப்பில் அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிட்டு விடுகிறார். சேட்டன் என்று அம்மா அப்பாவையும் அழைப்பார் என மென்மையாக தனது காதலை வெளிப்படுத்துவதில் ஆகட்டும், கிறிஸ்துவரான அவர் காதலன் இராணுவ நேர்முகத் தேர்வில் தேர்வாக காதலனின் இஷ்ட தெய்வமான ஐயப்பன் கோவிலில் பிரார்த்தனை செய்வதாகட்டும், அவனது இராணுவ பயிற்சியில் குதூகலம் அடைந்து குதிப்பதிலாகட்டும், தன் தந்தை தங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்காத போது காட்டும் சோகத்திலாகட்டும், பதிவு கிறிஸ்துவ முறைப்படி இந்து முறைப்படி என்று 3 திருமணங்கள் நடந்து முடிந்த பிறகு இனியாவது ஜாதகப்படி என் பையனுக்கு 2 கல்யாணம்னு உங்கள் அம்மாவை சொல்லாமல் இருக்க சொல்லுங்க. 2 அல்ல 3 கல்யாணம், 3லயும் இந்து தான் திருமண பெண் என கலாய்ப்பதிலாகட்டும், செல்போனில் பேசிக்கொண்டே இருக்கும்போதே பயங்கரவாத தாக்குதல் ஆரம்பமாகிவிட செல் கீழே விழுந்துவிட குண்டு சத்தங்களை கேட்டு அரற்றி அழும் காட்சியிலாகட்டும், காதலன் கணவன் மீதான அன்பை வெளிப்படுத்தும் விதத்திலாகட்டும், கணவன் இறந்த செய்தியை கேட்டு கதறி அழுதுவிட்டு அதன்பின் அழவே கூடாது என கடைபிடிக்கும் வைராக்கியத்திலாகட்டும், எங்கோ போய்விட்டார். ஏதாவது ஒரு அவார்டு நிச்சயம் அவருக்கு உண்டு. இந்த படத்திலே மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயம், இப்படிப்பட்ட இராணுவ வீரர்கள் எல்லையிலும் பயங்கரவாதிகளிடம் இருந்து நம்மை காப்பதால் தான் நாம் உள்நாட்டில் நிம்மதியாக உறங்க முடிகிறது, உயிர் வாழ முடிகிறது. ஆனால் நமக்காக தியாகம் செய்யும் இராணுவ வீரர்களின் குடும்பத்தினர், தாய் தந்தையர், குழந்தைகள், குறிப்பாக மனைவி செய்யும் தியாகம் அந்த இராணுவ வீரர்களின் தியாகத்தை விடவும் மகத்தானது என்பதை இந்த திரைப்படம் நமக்கு உணர்த்துகிறது. பயங்கரவாதிகளுக்கு நடுவே பழகி இராணுவத்திற்கு உளவு சொன்னவரை பயங்கரவாத தலைவன் கிரிக்கெட் மட்டையாலேயே அடித்து கொள்ளும் கொடூர காட்சி பயங்கரவாதத்திற்கு மதமும் கிடையாது, மனிதாபிமானமும் கிடையாது என்பதை நமக்கு புரிய வைக்கிறது. பயங்கரவாதிகளால் அப்பாவி இஸ்லாமிய மக்கள் நிம்மதியாக வாழ முடியாத அவலம் நமக்கு புரிகிறது. இன்னொரு விஷயம், இந்த படத்தில் காட்டுபவையெல்லாம் 2014 முடிய நடந்த நிகழ்வுகள். கல்லெறியும் இளைஞர்கள் மீது துப்பாக்கி பிரயோகமும் செய்ய முடியாமல், தாக்குதலும் நடத்த முடியாமல் இராணுவம் தவிப்பதை பார்க்கும்போது நாம் அந்த தவிப்பை நம்முடையமே தொற்றிக்கொள்கிறது. 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பளவு செய்ததில் இந்த கல்லெறியும் கைங்கரியம் முற்றிலும் நீங்கியதை எண்ணி இன்று இராணுவம் நிம்மதி பெருமூச்சு விடுகிறது. கல்லெறிந்த இளைஞர்கள் இன்று உருப்படியாக கல்வியும் தொழிற்பயிற்சியும் பெற்று வாழ்வாதாரத்துக்கு வழி தேடிக் கொள்கிறார்கள். இதை அறிந்து நாமும் நிம்மதி பெருமூச்சு விடுகிறோம். பாரதத்தோடு இணைந்து இன்று ஜம்மு காஷ்மீரும் முன்னேறி வருகிறது.
குறிப்பாக காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் 370வது பிரிவு நீக்கப்பட்ட பின் காஷ்மீரில் ஏற்பட்டுள்ள நல்ல முன்னேற்றத்தை ஒப்பிட்டு பார்க்கவும் இந்த படம் நமக்கு உதவுகிறது. காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாரதம் ஒரே தேசம் என்பதை உணர்த்துவதிலும், தேசபக்தியை ஊட்டுவதிலும், பயங்கரவாதத்தின் கொடுமைகளை புரிய வைப்பதிலும் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி கண்டிருக்கிறது. வெளியோரத்தில் துளி நீராவது கசியாமல் இந்த படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. அப்பேற்பட்ட அற்புதமான கதையின் நாயகனான மேஜர் முகுந்த் வரதராஜனுக்கு ஒரு சல்யூட் வைப்போம். அவர் ஒரு தமிழர் என்பதிலும், இந்திய உணர்வுடனே வாழ்ந்தவர் என்பதிலும் இந்திய தமிழராய் பெருமிதம் கொள்வோம். இப்படிப்பட்ட படத்தை இயக்கி வழங்கிய ராஜ்குமார் பெரியசாமிக்கு ஒரு ராயல் சல்யூட். இறுதியாக, நியாயமாக இந்த திரைப்படத்தின் மூலம் கிடைக்கும் லாபம் முழுவதும் பெரும்பங்காவது, குறைந்தபட்சம் லாபத்தில் பாதி பங்கையாவது ரெட் ஜெயண்ட் மூவிஸும் திரு கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸும் இராணுவத்தினரின் குடும்ப நலனுக்காக வழங்க வேண்டும். அவர்கள் அப்படி கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை. தேசபக்தியை ஊட்டும், காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்தியா ஒரே தேசம் என்பதை உணர்த்தும், இராணுவத்தினரின் தியாகத்தை போற்றும் இது போன்ற படங்களை ஆதரிப்பது ஒவ்வொரு இந்தியனின் கடமை என்பதால் தவறாமல் குடும்பத்தோடு அனைவரும் கூட்டமாக சென்று பாருங்கள். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். வளர்க பாரதம். ஜெய் ஹிந்த்.